To Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 10th தமிழில் இயல் 2ல் முக்கியமான 50 கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இயல் 2 ஃபுல்லாக இலக்கணம் எல்லாத்தையும் சேர்த்து கொஸ்டின் எடுத்திருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. படிச்சிருந்தவங்க இந்த கொஸ்டின்லாம் நமக்கு தெரியுதான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? தாஜ்மஹால் எந்த நூற்றாண்டில் கட்டப்பட்டது? 17ஆம் நூற்றாண்டு. உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்று கூறியவர் தொல்காப்பியர். எந்த நாட்டு மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் பாடினார்கள்? தாய்லாந்து. முல்லைப்பாட்டு எத்தனை அடிகளை கொண்டுள்ளது? 103. பொழுதுகள் எத்தனை வகைப்படும்? 2. சிறுபொழுது, பெரும்பொழுது. மரங்களின் ஊமை நாவுகள் உன்னிடம் மட்டுமே பேசுகின்றன. இவ்வரியை எழுதியவர் அப்துல் ரஹ்மான். கொரியாலிஸ் விளைவை கண்டுபிடித்தவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? பிரான்ஸ். வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். இப்பாடல் வரியை இயற்றியவர் பிற்கால ஔவையார். பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பலபட்டடை சொக்கநாத புலவர். 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு. வண்டோடு புக்க மணவாய் தென்றல் இவ்வரியை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். வாயுதாரணை என்னும் அதிகாரத்தில் பாடலை இயற்றியவர் பிற்கால ஔவையார். கடும் காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று கூறியவர் மதுரை இளநாகனார். காற்று மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவதாக டேஸ் தெரிவித்துள்ளது யுனிசெஃப். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. தென்மேற்கு பருவக்காற்று எப்பொழுது இந்தியாவில் வீசும்? ஜூன் முதல் செப்டம்பர் வரை. ஹிப்பாலஸ் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? கிரேக்கம். தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? 6. முல்லைப்பாட்டின் ஆசிரியர் யார்? நப்பூதனார். வலிமிகின் வலியில்லை எந்த நூலின் கூறியுள்ளது? புறநானூரில். செந்தமிழின் பின்னுதித்த தென்றலே இந்த வரிக்கு சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பலபட்டடை சொக்கநாத புலவர். அமில மழைக்கு காரணமான வாயுக்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு. புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் அதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ப. சிங்காரம்.
கொரியாலிஸ் விளைவை கண்டுபிடித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காஸ்பார்ட் குஸ்டாவ். கலியியல் யானை கரிகால் வளவ இப்பாடல் எம்மன்னனை புகழ்ந்து பாடப்படுகிறது. இதிலே கரின்னு வந்திருக்கு, அப்போ கரிகால் பெருவளந்தான். கப்பித்தான் என்பது கப்பல் துறையில் எதை குறிக்கிறது? கேப்டனத்தை அப்படி சொல்கிறாங்க. ஓகேங்களா? பல்பல பலவின் பயங்கெழு கொல்லி இவற்றில் சொல்லிய மலை எந்த மலையை சொல்லியிருக்காங்கன்னா நாமக்கல்ல உள்ள மலையை பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எந்த நாளில் உலக காற்று நாள் கொண்டாடப்படுகிறது? ஜூன் 15. வலிமிகின் வழி இல்லை இவ்வரியை இயற்றியவர், இந்த பாடலை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயூர் முடவனார். அடுத்தது தொங்கான் என்பதன் பொருள் கப்பல். சார்க் அமைப்பில் உள்ள மொத்த நாடுகள் எத்தனை? 8. காலம் கறந்த பெயரெச்சமே டேஸ் ஆகும் வினைத்தொகை. உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், உன்னை வழிபடுகிறோம் இவ்வரியை எழுதியவர் பாரதியார். வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பேர் வைக்கும் நடைமுறை டேஸ் ஆண்டில் தொடங்கியது. 2000. ஆவணி புரட்டாசி எந்த நிலத்திற்கு உரிய பொழுதுகள்? முல்லை. மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீடிக்கும் என்று கூறியவர் திருமூலர். சிந்துக்கு தந்தை யார்? கனக சுப்புரத்தினம். முல்லைப்பாட்டின் பாவகை ஆசிரியர் பா. வழித்தொழில் ஆண்ட உறவேன் மருக இப்பாடல் வரியை பாடியவர் யார்? வெண்ணி குயத்தியர். உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவம உருபு மறைந்து வருவது உவமைத்தொகை. தூஉய் இலக்கண குறிப்பு என்ன? செய்யுளிசை அளபெடை. இந்தியாவிற்கு தேவையான டேஸ் விழுக்காடுகள் மழையினை தென்மேற்கு பருவக்காற்று கொடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 70% விழுக்காடுகள். இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தியில் தமிழ்நாடு எந்த இடத்தில் உள்ளது? முதலிடம். காற்றாலையில் தமிழ்நாடு முதலிடம். ஓகேங்களா? இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் எந்த நிலத்திற்குரிய உரிப்பொருள்? முல்லை. உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா முதலிடம். உலகத்தில் இந்தியா எத்தனாவது இடம்னா 5வது இடம்.
கொரியாலிஸ் விளைவை எந்த ஆண்டு கண்டுபிடித்தனர்? 1835. மொட்டை மாடி தனியிரவில் நட்சத்திர கணக்கெடுப்பில் மறுபடியும் தவறவிட்ட தாளாத தன்னிறக்கம். இவ்வரியை இயற்றிய வா மூர்த்தி. இந்த வரியை இயற்றது யாருன்னு கேட்டால் வா மூர்த்தி. ஓகேங்களா? அவர் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்னா சிவகங்கை. ஆன ஆகிய என்னும் உறுப்புகள் மறைந்து வருவது டேஸ் ஆகும். பண்புத்தொகை. சக்தி குறைந்து போய் அதனை அவித்து விட்டதே பேய் போல வீசி என்ற பாரதியார் கவிதை இடம்பெற்றுள்ள தலைப்பு என்ன? காற்றுங்கிற தலைப்பில் இந்த பாட்டை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். ஓகேங்களா? ஒருவன் உணவு இல்லாமல் டேஸ் நாள் உயிர் வாழ முடியும். 5 வாரங்கள் உயிர் வாழ முடியும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். Thank you.